தமிழ் திரையுலகில் மட்டும் இல்லாமல் தமிழ் இலக்கியம், பண்பாடு ஆகிய தளங்களில் மிகவும் முக்கியமான ஆளுமையாக விளங்கி வருபவர் கவிப்பேரரசு என அழைக்கப்படும் வைரமுத்து. 1953ஆம் ஆண்டு பிறந்த இவர் இன்று, அதாவது ஜூலை 13ஆம் தேதி தனது 71வது பிறந்த நாளை கொண்டாடி வருகிறார். இவருக்கு அவரது ரசிகர்கள், திரைப்பிரபலங்கள், நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர் என பலரும் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் வைரமுத்து குறித்து சில சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். வைரமுத்து என்றாலே தான் எழுதும் திரைப்பாடலில் அதிகமாக புதிய சொற்களை புகுத்திய பெருமைக்குரியவர் என கூறும் அளவிற்கு ரசிகர்களை ஆச்சரியமூட்டும் வார்த்தைகளை பயன்படுத்தி பாடல் எழுதியவர். பாட்ஷா படத்தில் இடம்பெற்ற எட்டுக்குள்ள மனுஷ இருக்கா ராமையா, புத்திக்கு எட்டும்படி சொல்ல போறேன் கேளையா என்ற பாடலை வைரமுத்து 8 நிமிடத்திற்குள் எழுதி முடித்தார் எனவும் மிக குறைந்த நேரத்தில் எழுதப்பட்ட பாடல் எனவும் கூறப்படுகிறது. சாகித்ய அகாடமி விருது பெற்ற இவரது கள்ளிக்காட்டு இதிகாசம் நாவல் 23 இந்திய மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் சிறந்த பாடலாசிரியருக்கான தேசிய விருது 7 முறை பெற்ற இந்தியாவின் ஒரே பாடலாசிரியர் கவிப்பேரரசு வைரமுத்து. தமிழ்நாடு அரசின் சிறந்த பாடலாசிரியர் விருதினையும் இவர் 6 முறை பெற்றிருக்கிறார். ஒரு தனியார் அமைப்பு கன்னட அரசாங்கத்தோடு இணைந்து கவிப்பேரரசு வைரமுத்துவின் தபால் தலையை டொரண்டோவில் வெளியிட்டு அவருக்கு புகழ் சூட்டியுள்ளது. இவரது இலக்கிய பணிகளுக்காக தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகம், கோவை பாரதியார் பல்கலைக்கழகம், மதுரை காமராசர் பல்கலைக்கழகம் ஆகியவை கவிஞர் வைரமுத்துக்கு கௌரவ டாக்டர் பட்டங்கள் வழங்கியிருக்கின்றனர். இந்தியாவின் உயரிய விருதுகளான பத்மஸ்ரீ மற்றும் பத்ம விபூஷன் விருதுகள் பெற்ற ஒரே தமிழ் கவிஞராக கவிப்பேரரசு வைரமுத்து உள்ளார். புவி வெப்பமயமாதல் குறித்து இவர் எழுதிய மூன்றாம் உலகப் போர் மலேசியா டான்ஸ்ரீ சோமா அறக்கட்டளையால் உலக தமிழில் வெளியான சிறந்த நாவல் என்று தேர்ந்தெடுக்கப்பட்டது மட்டுமல்லாமல் 10,000 அமெரிக்க டாலர் பரிசும் பெற்றது. ஐஸ்வர்யா ராய், சுஷ்மிதா சென், பிரியங்கா சோப்ரா, யுக்தா முகி ஆகிய 4 உலக அழகிகளுக்கு பாடல் எழுதிய ஒரே கவிஞர் நம்ம வைரமுத்து அவர்கள்தான். இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.